Welcome to Women's Dream World. நம்மளோட சேனல் 1 lakh subscriber தாண்டினதுக்காக கிவ் அவே ஒன்று announcement பண்ணியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதுக்கு யாருக்கு அந்த சாரீ கிடைக்கிறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல் 1 lakh subscriber தாண்டினதுக்காக ஒரு சின்ன Giveaway announcement பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி இப்போ இன்னைக்கு இந்த சாரீ வந்து யாருக்கு கிடைக்க போகுதுன்றதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட Giveaway announcement டேன்னு வச்சுக்கோங்களேன். மார்ச் 5 வரைக்கும் நான் போடுற வீடியோஸ்க்கு யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்கள தான் நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அவங்களோட நேம் எல்லாம் எழுதி போட்டு நான் செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணேன். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் டேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ரொம்ப சாரிங்க. கொஞ்சம் நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மார்ச் 5 வரைக்கும் நான் 3 வீடியோஸ் போட்டேன். அந்த 3 வீடியோஸில் யாரெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்களோ அவங்களோட பேர் எல்லாத்தையுமே நான் கண்டிப்பாக எழுதியிருக்கேங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேப்பர்ஸில் நான் எல்லாரோட பேரையுமே கண்டிப்பாக எழுதியிருக்கேன். ஸோ வந்து இந்த மாதிரி நம்ம எப்படி யார் இது கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து எப்படி என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். நான் என்னோட மெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு நான் எந்த பேர் நான் செலக்ட் பண்ணுறேனோ அந்த மெயில் ஐடியிலேருந்து எனக்கு மெயில் பண்ணுங்கள். நான் அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் வாங்கிட்டு நான் இந்த சாரியை வந்து நான் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுறேன். கொரியர் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. நம்ம கம்யூனிட்டி டேப்பில் போடலாம். ஸோ எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் பார்ப்பாங்க. ஸோ வந்து எல்லாருக்குமே அது போகுன்றதுனால, அதாவது யாருக்கு போயிருக்குன்றது போகுன்றதுக்காக நீங்கள் ஃபேஸ் காமிக்கலைனாலும் பரவாயில்ல, உங்கள் கையில் இருக்க மாதிரி சாரீ எடுத்து ஃபோட்டோவை மட்டும் அனுப்புங்க. இப்போ இந்த சாரீ யாருக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் எல்லாரோட நேமையுமே கண்டிப்பாக நான் எழுதியிருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்களோ அவங்களோட நேம் எல்லாத்தையுமே நான் எழுதியிருக்கேங்க. ஸோ நான் லைவ்ல போடலான்னு தான் இருந்தேன். பட் லைவ் வந்து எனக்கு பர்ஃபெக்டாக இந்த டைமிங்க்கு நான் ஃப்ரீயாக இருப்பேன்னு என்னால் சொல்ல முடியல. ஸோ அதனால தான் நான் லைவ்ல வர முடியல. ஸோ அதனால தான் ரெக்கார்டட் வீடியோவாக போடுற மாதிரி ஆயிடுச்சு. வாங்க செலக்ட் பண்ணிடலாம். கோமலா மகேஷ் நம்ம செலக்ட் பண்ணியாச்சுங்க. கோமலா மகேஷ், நீங்கள் வந்து எனக்கு மெயில் பண்ணுங்கள். மெயில் ஐடி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கோமலா மகேஷ், நீங்கள் வந்து எனக்கு மெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படி அட்ரஸ் நான் ஃபோன் பண்ணி நான் கேட்டுக்கிறேங்க. உங்களுக்கு சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, ஒரு ஃபோட்டோவும் அனுப்பிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப thanks. நான் வீடியோ போட்டதுக்கு எல்லாருமே இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இப்போ நம்ம புதுசாக ஆரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஆரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளோட சேனலில் வரும். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.